ஓ நிலையா என்ன என்ன சார் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க, இப்போ நான் எவ்வளோ கொடுத்தா எவ்வளோ கட்டினேன்?
என்ன சார்? என்ன சார் சொல்றீங்க? உளறிய?
ஒரு லட்ச ரூபா க கொடுத்து விட்டேன் இல்லையா?
நான் ஆஃபீஸில் உள்ளே போய் பேசுவோம் சார்.
என்ன உள்ளே போய் பேசுவான்?
ஆஃபீஸுக்கு உள்ளே போய் பேசிக்குவோம் சார்.
ஓ இல்லையா, ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்ல, உள்ளெல்லாம் பேச முடியாது, உனக்கு மரியாதை இதுதான்.
எதா இருந்தாலும் உள்ளே போய் பேசுவோம் சார். சார் நீங்கள் மேனேஜராக இருங்க, எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ஆ ஆ
இப்போ எதுக்கு என்னை உள்ளே உள்ளே போடாமல் தடுக்கிறிய?
நீ என்ன தப்பு பண்ணிருக்க தெரியுமா?
என்ன தப்பு பண்ண?
என்ன என்ன தப்பு பண்ண தெரியா உனக்கு? என்ன நடிக்கிற நீ?
என்ன தப்பு பண்ண? இல்லை என்ன தப்பு பண்ண?
யார்கிட்ட நடிச்சிட்டு இருக்க?
என்ன தப்பு பண்ண சார்?
ஓ நான் மேனேஜரியா?
நீங்கள் எது வேணா இருங்க சார், எனக்கு தெரியும் சார்.
ஆ நீ எதுக்கு பணம் எவ்வளோ கொடுத்தான் உன்கிட்ட?
இப்போ எதுக்கு என்னை உள்ள கம்பெனிக்குள்ள ஆஃபீஸுக்குள்ள போகலாம்? ஆஃபீஸ் எதுக்கு உள்ள போடாம வெளியே நிற்க வச்சியா?
வெளியே நீ அந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க.
என்ன தப்பு பண்ண?
ஒரு லட்ச ரூபா கொடுத்தானே, எவ்வளோ கொடுத்த?
அவன் பணம் கட்ட சொல்லி ஒரு லட்சம் கொடுத்தியா? ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்தியா?
அது நீ எவ்வளோ கட்டின?
எவ்வளோ கட்டணும்? அது உங்களுக்கு சார் நான் இது நான் பார்த்துக்குவேன் சார். நான் ஐம்பது ரூபா கட்டியிருக்கேன் சார்.
நீ இந்த பார்த்துக்கிறவா நோத்துக்கிறவெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, மரியாதை கட்டுற உனக்கு.
சார் நான் சார் நீங்கள் பேட் வேர்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க, பேட் வேர்டு யூஸ் பண்ணுறீங்க சார்.
ஏய் என்னடா என்ன பேடு வாடி யூஸ் பண்ணுற? என்ன யூஸ் பண்ணுற?
உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை.
என்ன மரியாதை? ஓ நான் கம்பெனி பணத்தை கொடுத்தா நீ எங்கே போய் எங்கே எவ்வளோ கட்டின?
Give respect, take respect sir. நான் இப்போ கட்ட போனேன் சார்.
ஆ
அது திடீர்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பணத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன். நான் நாளைக்கு கட்டுவேன் சார். போயிட்டு பேலன்ஸ் நாளைக்கு கட்டுவேன்.
அந்த இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாது என்ன, புரியுதா?
ஆ ஆ என்ன என்னது
நான் கே பணம் பணம் கட்டினா பணத்தை கட்டிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
சார்?
ப பணம் எவ்வளோ கட்டின நீ?
நான் உள்ளே வந்தா சார் சொல்லுவேன் சார்.
ஓ நீ என்கிட்ட சொல்லியா மேனேஜரியா?
நான் உள்ளே வந்து உங்கள்கிட்ட சொல்லுவேன் சார்.
ஓ நான் மேனேஜருங்கல்ல.
இருக்கட்டும் சார், நீங்கள் மேனேஜர் இருங்க சார்.
ஆ
நான் தானே ஆஃபீஸுக்கு உள்ளே வந்து சொல்லுவேன். எதுக்கு வெளியே நிற்க?
நீ எதுக்கு நீ உன் செய்த தப்புக்கு உனக்கு இங்கே தான் பேசணும். நீ நான் என்ன உனக்கு என்ன பண்ண நீ?
சார் நீங்கள் அவ்வளோதான் சார். சார் மரியாதை அவ்வளோதான் சார்.
என்ன உனக்கு மரியாதை வந்து?
மரியாதை அவ்வளோதான் சார்.
என்ன மரியாதை? இல்லையா எங்கே வாயா, எவ்வளோ கட்டின பணம்?
சார் ஐம்பது ரூபா கட்டியிருக்கேன் சார். ஐம்பது ரூபா நான் நாளை கட்டிடுவேன் சார்.
இன்னும் ஐம்பது ரூபா ஒப்பனை கட்டுவான், மரியாதை கட்டணும்.
சார் நாளை கட்டுவேன் சார்.
ஏ நாளைக்கு எப்போ கட்டுற நீ?
நாளைக்கு கட்டுவேன் சார் காலையில்.
நீ ஃப்ராட் வேலை பண்ணுறியா?
யார் சார் பண்ணது?
நீ தான் ஃப்ராட் வேலை பண்ணுற.
நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் நான் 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 ஃப்ராட் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா இப்போ சீட்டிங் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஓனர்கிட்ட சொல்ல தெரியுமா உனக்கு?
நான் நீங்கள் பார்த்தீங்களா?
நான் அம்மா கிட்ட ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாங்க, ஐம்பது ரூபா எங்கேயா?
நான் ஃப்ராட் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா சார்? ஐம்பது ரூபா நாளைக்கு கட்டுவேன் சார்.
நாளைக்கு எப்போ கட்டுவ?
நாளைக்கு காலையில் கட்டுவேன் சார்.
நாளை காலைல எப்போ கட்டுவ?
நாளைக்கு காலைல பத்து மணிக்கு கட்டுவேன் சார்.
அந்த பணத்தை காமி. பணம் பணத்தை கொண்டு வேறு இடத்த கொண்டு கொடுத்து சீட்டிங் பண்ணிட்டு ஆ என்ன ஏ என்ன மாதிரியா உனக்கு பணத்தை கட்டுறானா போய் சீட்டிங் பண்ணி எங்கே கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டு ஆ என்ன சீட்டிங் சொல்லாத சார்?
சார் அது வீட்டில் இருக்கு சார். சார் நான் நீங்கள் சி அவ்வளோதான் மரியாதை சார் உங்களுக்கு. இல்லை அவ்வளோதான் மரியாதை உங்களுக்கு. மரியாதை அவ்வளோதான் சார். நான் நான் சார் சீட்டிங் சொல்லாதீங்க சார். சீட்டிங் சொல்லாதீங்க.
ஆ
நான் மொத்த பணம் இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு போனேன். அங்கே பார்த்தா ஐம்பது ரூபா உள்ள இருந்து வீட்டில் இருந்திருக்கு.
ஆ ஆ
திரும்ப கட்ட முடியல. சரி ஆஃபீஸ் வரங்கிறதுக்காக வேகமா வந்துட்டேன். நீங்கள் தப்பு தப்பா பேசுறியா
இதை கட்ட முடியல. ஏயா ஒரு லட்ச ரூபா கொடுத்தவங்க கொண்டு பேங்கில் போய் கட்டிட்டு ஆனால் ஐம்பது ரூபா கட்டி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து வைக்கிறா.
சார்? நான் சார் நான் ஃப்ராட் பண்ணல சார்.
சீட்டிங் தானே, பிராடு தானே நீ? ஏய் அவ்வளோன்னு சொல்லிட்டேன், வேலையெல்லாம் வாங்கி விட்டுருவேன்.
சார் மரியாதை சார். சார் மரியாதை அவ்வளோதான் உங்களுக்கு.
என்ன மாதிரியா உனக்கு?
முடியுங்க சார். நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஏய் ஓனர் நான் மேனேஜரியா?
ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் சார்.
நான் எக்ஸிட் மேனேஜரியா?
நீங்கள் யாரா வேணா இருங்க சார்.
நான் எத்தனை கம்பெனி வேலை பார்த்தேன் தெரியுமா?
சார் நான் நான் நீங்கள் யாரா வேணா இருங்க சார்.
ஏய் உன்னை மாதிரி சீட்டிங் பண்ணுற எவ்வளோ பேரை பார்த்துக்கணும் தெரியுமா?
சார் நீங்கள் யாரா வேணா இருங்க சார்.
ஆ என்ன கவலை கிடையாது, அதெல்லாம் முடியாது.
எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன். விடுங்க சார்.
இங்கே வா. என்ன உன் ஐடி கார்டெலாம் கூட உனக்கு தூக்க போகிறேன், வேலை தூக்கிட்டு தூக்க போகிறேன்.
ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் சார். நான் வரல சார். நான் ஆஃபீஸுக்கு வரல சார். நான் ஓனர்கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேசிக்கிறேன் சார்.
அங்கே முடியாது, நீ உள்ளே போக முடியாது.
நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் விடுங்க சார். அவ்வளோதான் சார் மரியாதை உங்களுக்கு.
மரியாதை கட்டுன்னு சொல்லிட்டேன், கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
இல்லை உங்களுக்கு உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. என்ன பண்ண முடியா?
ஏ ஐம்பது ரூபா எங்கடா?
டாவா
என்ன ஆமாடா, என்னடா பண்ணுவ நீ?
என்ன சார் மரியாதை பேசுறியா
என்னடா உனக்கு மரியாதை? சீட்டிங் பண்ணி இப்போ ஐம்பது பணத்தை வச்சுட்டு ஆ என்ன மரியாதை கட்டு போகிறான்?
சார்? சீட்டிங் கீட்டிங் பேசினா மரியாதை கெட்டு போயிடும் சார்.
ஏய் மேனேஜரியா மரியாதை பேசு.
மரியாதை கெட்டு போயிடுறேன். ஏய் போடா.
ஏய் ஆடா போடாங்கடா.
உன்னதான் சார் உன்னதான் உன்னை தானே சொல்றேன்.
என்ன வா என்ன வா ஐம்பது ஐம்பது ரூபா கொண்டு கொண்டு வச்சு வீட்டில் கொண்டு வச்சுட்டு வந்துட்டு பேங்க்கில் போட்டியா?
ஆமாடா. நீ என்ன நீ என்ன சொல்லும்போது திருடன் சொல்லாது சார், நான் மறந்துட்டு சார், நான் மறந்துட்டு பண்ணது.
உன் அக்கௌண்ட்டில் போட்டியா? உன் அக்கௌண்ட்டில் போட்டியா?
நான் நாளைக்கு போட்டுறேன்னு சொல்லியிருக்கேன்
வயிறை வயிறுன்னு திட்டி விட்டுரும் சொல்லிட்டேன்.
சார். எங்க சார் நீங்கள் அவ்வளோதான் சார் உங்களுக்கு மரியாதை இல்லை, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை.
எங்கே கொண்டு வச்சிருக்கா? என்ன மரியாதை? ஓ மேனேஜர் மரியாதை பேசு.
லூசுத்தனம் பண்ணிலாம் மனுஷனா நீ கிறுக்க மாதிரி இருக்கையா?
என்ன மனுஷன் நீ?
உன்னையில அவன் மேனேஜர் போச்சு அவன் இதா
ஐம்பது ரூபா கொண்டு வீட்டில் கொண்டு போட்டு பொண்டாட்டி கொடுத்தியா? நீ பொண்டாட்டி கொடுத்தியா?
ஓ அவ்வளோ இல்லைடா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை,
ஏய் உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சிருக்கா இப்போ ஐம்பது ரூபா. ஓ அவன் மெசேஜ் பண்ணுறான் அவன் பொண்டாட்டி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன் சார்னு சொல்கிறேன்.
உனக்கு அவ்வளோதான் மரியாதை
உண்மையை சொல்லிட்டேன். நீ அறிவேட்டத்தானே பண்ணிட்டு இருக்க.
இல்லை, உனக்கு ஐயோ உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
என்ன மரியாதை உனக்கு?
நீ ஏன் ஒய்பிட்டு நீ ஏன் பேசுற?
உன் உன் பொண்டாட்டி என்ன பேசுகிறான்?
நீ ஏன் பேசுற?
ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொண்டாந்துருக்கா சார், என் அக்கௌண்ட்டில் போட்டிருக்காரு. உன் பொண்டாட்டி எனக்கு சொல்லி எனக்கு தெரியும்டா. அறிவு கட்டவனே.
நாளைக்கு காலைல உங்கள் அக்கௌண்ட் வரும் சார்.
என்ன ஏய் நீ காசு இல்லாமல் உள்ளே வந்து வச்ச மரியாதை மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டேன்.
நாளைக்கு காலைல கம்பெனி அக்கௌண்ட் வரும். இங்கே பாருங்க சார்,
அப்புறம் காலில் இருக்கிறது அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டேன். என்னடா நினச்சிக்கிட்டு தர்ற? ஏ கல்ல எடுத்தா ஏ ஆ மண்டை உடைய யார் நினச்சிக்கிட்டு தர்ற?
ஓஞ்சி இழுத்து வச்சுக்கோங்க, அப்படியே இழுத்து வச்சுக்கோங்க, மண்டெல்லாம் உடச்சு போயிடும். யாரு மரியாதை இல்லாம பேசுற?
மேனேஜர்ரா மேனேஜர்றானே.
செருப்பு அடிப்பியா நீ?
ஆமாம் நீ ப சீட்டிங் பண்ணியிருக்க.
செருப்பு அடிப்பியா? செருப்பு
உன் பொண்டாட்டி என்ன சொல்கிறாடா? அறிவு வெட்டவன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி சொல்கிறாடா ஐம்பது ரூபா.
செருப்பு அடிப்பியா நீ? செருப்பு அடிப்பியா?
ஏ அப்படிங்க உட்கால பாட்டினா போட்டேன்.
முடிச்ச மண்டெல்லாம் உடஞ்சு போனது.
ம மண்டை மண்டை எடுத்து ஆட்டு பேசிட்டு இருக்க நீ.
யார்கிட்ட பேசிட்டு புரியுதா? எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு.
யாரும் தெரியுமா மேனேஜர்ரா?
நீ நீ யார வேணா இருக்கியா?
ஏய் ஒரு லட்ச ரூபா கொடுறானா படா என்ன வந்திருக்கான் பாரு வந்துரு.
போடா போடா, நீ யார வேணா இரு, எனக்கு பத்தி கவலை இல்லை.
ஆ கொண்டு போயிட்டு ஐம்பது ரூபா கொண்டு பேங்கில் போட்டு உன் பொண்டாட்டி எனக்கு பேங்க் பண்ணி சொல்கிறா.
யாரு இல்லை, செருப்பு செருப்பு அடிப்பியா நீ?
என்ன அடே கல்ல தூக்குனா பெரிய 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 பார்ப்பா நீ இங்கே உள்ளே வந்துக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டு வேலையை தூக்கிடுவேன்.
செருப்பு அடிப்பியா? அடிப்பேன் செருப்பால செருப்பு அடிப்பேங்கிற
வே வேலையெல்லாம் ஆக்கி விட்டுருவேன். என்னடா நீ நிற்கிற காசுடா.
பண்றா நீ, நீ பண்றா நீ, ஏய் நீ பண்றா, ஏய் உன்னால முடிஞ்சா நான் ஐம்பது ரூபா கட்ட முடியாதா?
ஏய் உனக்கு இதோட சரிடா. நான் சொல்லிட்டேன்டா நான் சொல்லிட்டேன்டா.
ஐம்பது ரூபா கட்ட முடியாதா?
ஆ கட்ட முடியாதா?
ஐம்பது ரூபா கட்ட முடியாதா? கட்ட முடியாதா?
கட்ட முடியாதா? நீ உள்ளே போக முடியாடி.
கட்ட முடியாதா? ஏய் நீ கட்ட முடியாதா? நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்டா, ஓனர்கிட்ட பேசிக்கிறேன், விடா, ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்.
நீ வேலை கிடையாது இன்னைக்கு, புரியுதா? ஓனர்கிட்ட பேசுகிற இங்கே நாலு கம்பெனி நான் தான் மேனேஜரு.
ஏய் நீ எத்தனை கம்பெனியில் ஏன் எனக்கு இந்த சிட்டியில் வேற கம்பெனியில் இல்லையா?
எனக்கு கீழே நீ சொல்லி ஆகணும்.
எனக்கு வேற கம்பெனி இல்லையா?
என்ன கம்பெனி? நீ போகிற கம்பெனி எங்கே வேலை வரல போ பேஸ்புக்கில் போட்டு நாசம் பண்ணி விட்டுருவேன். அது சீட்டிங் பண்ணிட்டு இருக்க. ஏய் அடி வார்த்தை.
ஓ அடிச்ச மண்டங்கெல்லாம் சுக்குச்சி காய் போயிடும்.
ஆ அடியப்பா என்ன நினச்சிக்கிட்டு தர்ற?
யார்கிட்ட வேலையை காமிக்கிற?
கல்ல தூக்கினா பெரிய ஆளா?
ஏய் நீ வெளியே வா, நீ வெளியே வா, நீ வெளியே வா.
கம்பெனி நிர்வாகி என்ன வெளியே வா, வெளியே வாடா, நீ வாடா.
நீ கம்பெனி விட்டு நீ கம்பெனி விட்டு வெளியே வரதான் செய்யணும்.
மொட்டைக்கிற மொட்டை ரெண்டாக்கி விட்டுறேன். நீ வா வந்தடா பண்ணுவ. நீ என்ன பண்ணுவ?
வாடா வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன்டா, வச்சுக்கிறேன்டா.
என்னடா பண்ணுவ? ஏய் என்னடா பண்ணுவ?
ஏய்
ஏய் சீட்டிங் பண்ணிட்டு சீட்டிங் ஃப்ராடு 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 வாயில் வந்துடும்.
அவ்வளோதான் மரியாதை, அவ்வளோதான் மரியாதை உனக்கு, அவ்வளோதான் மரியாதை, அவ்வளோதான் மரியாதைன்ற,
என்னடா மரியாதை உனக்கு? என்ன மரியாதைங்கிற? கம்பெனி பணத்தை கெட்டிட்டு வாடானா வீட்டில் கொண்டு கொடுத்து உன் பொண்டாட்டி எனக்கு சொல்கிறா, பொண்டாட்டி எனக்கு சொல்கிறாடா. எனக்கு பொண்டாட்டி அசிங்கம் இல்லை.
அவ்வளோதான் மரியாதை, அவ்வளோதான் மரியாதை உனக்கு, அவ்வளோதான் மரியாதை.
ஆ எதுக்குடா அவன் பொண்டாட்டி ஃபோன் பண்ண சொல்கிறா?
ஏய்
ஏய் என்னடா என்ன என்ன மரியாதை?
அவ்வளோதான் மரியாதை உனக்கு. கட்டக்கப்பட்டு தெரிச்சிடும் பல்லெல்லாம் மொட்டை பல்லு சார்.
ஆ ஏ இப்போ பல்லு ஊதுறோம். நீ உள்ளே வாடி, உள்ளே வா, உள்ளே வா. கம்பெனியில் வந்து பொருள் வருங்களே.
விராடு கிடப்பில போடா போடா, ஏய் போடா, வேலையை பாரு, போடா.
இங்கேறா. ஏ நில்றா. ஏய் நில்றாங்களே.
நீ வெளியே வாடா பாத்துக்க, வெளியே வாடா, நீ வெளியே வாடா பாத்துக்கிற, வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா பாத்துக்க,
எங்கடா பார்த்துக்கூட? எங்கே பார்த்துக்கூட? எங்கே வா, வெளியே வா. அந்த வாரண்டா. என்னடா பண்ணுவா நீ? ஏ அடி என்ன நினச்சி தர்றேன்?
வெளியே வாடா.